தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல. ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்படி இறங்குவார்? எந்த அளவுக்கு இறங்குவார்? என்ன விதமான இரக்கத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு காண்பிப்போம்? எல்லாவற்றையும் காண்பிப்போம். நம்மிடம் உள்ள எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு என்ன செய்வோம்? கொடுப்போம். அதுக்கு ஒரு லிமிட் கிடையாது. அது எத்தனை தான் காயப்படுத்தினாலும், எத்தனை தான் அது துன்பப்படுத்தினாலும், நீ வேண்டான்னு சொல்லி பெற்றவர்களை சொன்னாலும், பெற்றவர்களால் பிள்ளை என்ன செய்ய முடியாது? மறக்க முடியாது. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காகவே ஓடுகின்ற தகப்பன் தன்னுடைய நலனை பார்க்காமல், தன்னுடைய சுகத்தை பார்க்காமல், தன்னுடைய தேவையை பார்க்காமல், பிள்ளை பிறந்ததிலிருந்து அது வளர்கிறது, படிக்கிறது, திருமணம், எதிர்காலத்துக்கும் சேர்த்து வைக்கின்ற தகப்பன். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல தேவன் என்ன செய்கிறாரா? இறங்குகிறார். ஒரு உலக பிரகாரமான தகப்பனை தன் பிள்ளைக்கு இந்த விதமாக இறங்கினால், அவரை போலவே படைத்து, அந்த படைப்பு அங்கு தவறு செய்யும் பொழுது, அது பாவத்திற்குள் விழும் பொழுது, தாமே மனிதனாக இறங்கி வந்து தன்னுடைய உயிரையே கொடுத்து புது ஜீவனை அளித்திருக்கிறாரே, நமக்கு அவர் இறங்காமல் இருப்பது எப்படி? ஹல்லேலூயா, praise the Lord.